Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு paneer perumal அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். சார் வணக்கம். சார், RSS உடைய மீட்டிங் வந்து RSS மற்றும் BJP meeting வந்து இப்போ நடக்கிருக்கு.
வணக்கம்.
இப்போ தொடங்கி 3 நாளுக்கு வந்து பாலகாட்டு நடக்கிருக்கு. எதனால் இந்த மீட்டிங் நடக்குது, இதோடைய முக்கியத்துவம் என்ன?
இல்லை, RSS பொறுத்த வரைக்கும் அவங்க வருஷத்தில் ஒரு நாள் அவங்களுடைய மீட்டிங் நடத்துவாங்க. அந்த மீட்டிங்கில் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, RSS உடைய தலைவர் மற்றும் அதோடைய தலைமை, அந்த சர்ச் அலங்குன்னெலாம் ஏதோ ஒரு பேர் வச்சுருப்பாங்க, ஒரு 6 பேர் இருப்பாங்க.
ம்
அவங்க ஒவ்வொரு மாநில அளவில் இருக்கக்கூடிய RSS உடைய தலைவர்கள், RSS உடைய 32 கிளை அமைப்புகள் இருக்குது.
ம் ஓகே.
பாஜக மாதிரியே ABVP, VHP, Durga Vahini, Bharatiya Seva Samiti, இப்படி 32 அமைப்புகளை RSS வச்சுருக்கு.
ம்
அந்த 32 அமைப்புகளை சேர்ந்த மாநில அளவிலான நிர்வாகிகள், அகில இந்திய அளவிலான தலைவர், இவங்கெல்லாம் உட்காந்து போன வருஷம் மீட்டிங்கில் அவங்க சில விஷயங்கள் பேசியிருப்பாங்க.
ம்
இந்த வருஷம் நம்மளுடைய அஜெண்டா இது அப்படின்னு அதையெல்லாம் உட்காந்து பேசுவாங்க. அதில் என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, யார் யார் ஒழுங்காக பண்ணலை, என்னென்ன பிரச்சனைகள் வந்துச்சு, அதை ரிவ்யூ பண்ணிவிட்டு அடுத்த ஒரு வருஷம் நம்மளுடைய பிளான் என்ன அப்படிங்கிறத திட்டமிடுவாங்க.
ம்
அதற்கான மீட்டிங் தான் 3 நாள் இங்கே நடக்குது. இப்போ இந்த மீட்டிங் அதில் வந்து இன்னும் சிறப்பாக ஏன் அதிக கவனத்துக்கு உள்ளாகுது அப்படின்னா, இந்த நாடாளுமன்ற தேர்தல் சமயத்தில் RSSக்கும் BJPக்கும் இடையில நிறைய முரண்பாடுகள், முட்டல் மோதல் பார்த்தோம்.
ம்
ஒரு சங் பரிவார் இருக்கக்கூடிய ஒருத்தர், ஒரு RSS உடைய ஒரு தொண்டர் வந்து அரகன்ஸாக இருக்க மாட்டார் அப்படின்லாம் மோகன் பகவத்தே பேசினார்.
ம்
jp nadda வந்து வாஜ்பாய்க்கு வேணால் RSS உடைய தேவை இருக்கலாம், ஆனால் பாரதிய ஜனதா தனி அமைப்பாகவே ரொம்ப வலுவாக இருக்குது, இன்னைக்கு Modi உடைய பாரதிய ஜனதாவுக்கு இது தேவையில்லை அப்படின்னு பேசினார்.
ஆஃபீஸ்
இந்த தேர்தல் முடிவுக்கு பிறகு வந்து ஆர்கனைசர்லேயே கட்டுரை எழுதுனாங்க, பாஜக எங்கெல்லாம் வந்து எதிலெல்லாம் கோட்டை விட்டாங்க அப்படின்லாம் கூட கட்டுரை எழுதுனாங்க.
உத்தரப்பிரதேஷ்லேயே ஒர்க் பண்ணல RSS அப்படின்ட்டு.
ஆமாம், மொத்தத்தில் இந்த தேர்தலில் RSS work பண்ணலை. RSS வந்து நரேந்திர மோடி மிக வேகமாக ஒரு தனி பிம்பமாக உருவாகிறத விரும்பலை, பாரதிய ஜனதா முற்றிலும் தோல்வி அடையணும் அப்படின்னு விரும்பலை.
ம் ம்
ஆனால் அதே நேரத்தில் இந்த வளர்ச்சியில் ஒரு முட்டுக்கட்டை போடணும் அப்படின்னு RSS நினச்சிது. அவங்களுடைய அந்த குழுக்கள், சங் பரிவார் அமைப்புகள் பெரிய அளவில் வேலை செய்யலை அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் வெளியே இருந்தும் முன்வைக்கப்பட்டுச்சு. அதே நேரத்தில் mohan bhagwat பேசினா இருக்கலாம், jp nadda பேசினதா இருக்கலாம், இந்த முரண்பாடுகளும் வெட்ட வெளிச்சமாகவே வெளியவே வந்துச்சு.
ம்
இந்த பிரச்சனைகள்லாம் இருக்கிறதுனால இது ஒரு முக்கியமான மீட்டிங்காக பார்க்கப்படுது. இன்னொன்று, பாரதிய ஜனதாவை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு இப்போ வந்து தமிழ்நாட்டுடைய மாநில தலைவராக எல்முருகன் இருந்தார். அவர் இணையமைச்சராக போகிறப்ப மாநில தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு அதுக்கு வேற ஒருத்தரை கொண்டு வந்தாங்க.
ம் ம்
இதுக்கு முன்னாடியும் அப்படிதான், அகில இந்திய தலைவராக இருக்கிறவர் கேபினெட்லேயோ அரசு பொறுப்புலையோ இருக்க மாட்டார், ஒரு எம்பியாக மட்டும்தான் இருப்பார். ஆனால் இப்போ வந்து jp nadda வந்து அமைச்சராகவும் ஆயிட்டார்.
ம்
அமைச்சராகி கிட்டத்தட்ட சில மாதங்களே ஆயிடுச்சு. ஆனால் இன்னும் பாரதிய ஜனதாவுடைய தலைவர் அவர் ராஜினாமாவும் பண்ணலை, அந்த இடத்துக்கு இன்னும் மாற்றமும் நிகழலை. அப்போ இந்த இடம் அப்படிங்கிறதும் முக்கியமானதாக இருக்குது.
ரைட்.
வரப்போகிற இப்போ ஹரியானா, மகாராஷ்டிரா இப்படி பல தேர்தல்களும் வருது.
ஜம்மு காஷ்மீர், மகாராஷ்டிரா.
இது எல்லாத்தையும் மையமாக வச்சு அவங்க இதில் ஏதோ விவாதிக்க போகிறாங்க அப்படின்னு பார்க்கப்படுது.
ம். தலைவருக்கான ஒரு போட்டி இருக்கு அப்படின்னு இருக்கும்போது இப்போ முதல்ல வந்து yogi adityanath சொல்லப்பட்டாரு, அடுத்து வந்து நிதின் கட்கரி சொல்லப்பட்டாரு. இப்படி பல பேர்கள் அடிப்படும் போது யார் வந்து தலைவராக வாய்ப்பு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ தலைவருக்கான பேர் அப்படிங்கிறது போட்டிலாம் அங்கே நடக்காது.
ஓகே.
RSS பொறுத்த வரைக்கும் நாங்கள் ஜனநாயக அமைப்பு, யார் வேணாலும் மேலே வரலாம் அப்படின்லாம் கதை விடுவாங்களே தவிர அங்கே எல்லாமே நியமிக்கப்பட்ட பொறுப்புகள் தான்.
ம் ம்
இப்போ தமிழ்நாட்டுக்கும் எல் முருகனா, தமிழிசையா, அண்ணாமலையா அப்படிங்கிற மாதிரி தான் யார் நியமிக்கிறாங்களோ அவங்க. இப்போ அண்ணாமலை ராஜினாமா பண்ணிட்டு அண்ணாமலை வந்து படிக்கிறதுக்காக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு லண்டன் போயிட்டாரு. ஹெச் ராஜா தலைமையில் ஒரு குழு, இந்த குழுவும் வந்து அகில இந்திய தலைமை தான் போட போகுது.
ம் ம்
அகில இந்திய தலைமையும் இதே மாதிரி நியமிக்கத்தான் பட போகிறாங்க. அது RSS சார்பான ஒருத்தர் தான் வரப்போகிறார். இதுக்கு முன்னாடி இருந்து ராஜ்நாத் சிங் தலைவராக இருந்தப்போ, வெங்கையா நாயுடு தலைவராக இருந்தப்ப, இப்படி யார் தலைவராக இருந்தாலும் அது அப்படி தான் அங்கே நியமிக்கப்பட்டிருக்கு.
ம் ம்
இதில் வந்து yogi adityanath வருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. நிதின் கட்காரி வருவாரானா அவர் ஏற்கனவே கேபினெட் மினிஸ்டராக இருக்கார்.
ரைட்.
அவரும் இந்த அரசாங்கம் குறித்து சில அதிருப்திகளை பதிவு பண்ணியிருந்தார். அவர் மகாராஷ்டிராக்காரர், சித்பவன் பார்ப்பன சமூகத்தையே சேர்ந்தவர்.
ம் ம்
அவர் முழுக்க RSS உடைய நபராக பார்க்கப்படுறார். இதில் இன்னொன்று, கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு மேலே மத்திய பிரதேசத்துடைய முதலமைச்சராக இருந்த shivraj singh chauhan இருக்கார்.
ம் அவரும் அமைச்சர் தூக்கி போட்டாங்க.
அவர் வந்து இந்த முறை கேபினெட் அமைச்சராக இருக்கார். இந்த இடைப்பட்ட காலங்களில் பல மாநிலங்களில் மாநில இப்போ தமிழ்நாட்டுடைய செயற்குழு கூட்டமோ ஏதோ ஒரு கூட்டம் நடந்துச்சு, அதெல்லாம் shivraj singh chauhan தான் அட்ரஸ் பண்ணார்.
ம் ம்
இதே மாதிரி இன்னும் சில மாநிலங்களில் அவர் அட்ரஸ் பண்ணார். அப்போ அவர் மகாராஷ்டிரா, அவர் மத்திய பிரதேசத்துடைய முதல்வராக மத்திய பிரதேசத்துக்கு உள்ளே இருந்தவரை இன்னைக்கு அகில இந்திய அளவில் RSS உடைய முகமாகவும் RSS உடைய தீவிர விசுவாசியாகவும் இருக்கக்கூடிய அவர் இன்னைக்கு அகில இந்திய அளவில் பல்வேறு இடங்களுக்கு BJPயோட முகமாக அனுப்பப்படுறார்.
ம்
இதே மாதிரி நிதின் கட்காரி இன்னும் அந்த மாதிரியான வேலைகளுக்குள்ள இறக்கப்படலை, ஆனால் சவுகான் வந்து இறக்கப்படுறார்.
ஓகே. ம்
இதில் இன்னொன்று, மகாராஷ்டிராவை பொறுத்த வரைக்கும் BJP மெஜாரிட்டியாக இருந்தாலும் அங்கே ஷிண்டே கவர்மெண்ட் இருக்குது.
ம்
வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் கூட ஷிண்டே வந்து அவருடைய ஹோல்டை ஸ்ட்ராங்காக பிடிப்பார், அதிக இடங்களை கேட்பார். அந்த பிரச்சனை இருக்குது. அங்கே யார் சிஎம் கேண்டிடேட் வந்து BJPயா ஷிண்டேவுடைய கட்சியா அப்படிங்கிற முரண்பாடு இருக்குது.
ஓகே.
அப்போ அங்கே வந்து devendra fadnavis ஏற்கனவே சிஎம்மாக இருந்தவர், இப்போ துணை முதல்வராகவும் இருக்கிறார்.
ம்
அவர் ஒரு முக்கியமான RSS உடைய முகம். அவரும் மகாராஷ்டிரா சித்ப பார்ப்பனர். Modi க்கு அடுத்தபடியான ஒரு முக்கியமாக வளர்ந்து வரக்கூடிய இளம் தலைவராக yogi adityanathக்கு முன்னாடியே பார்ப்பன சமூகத்துக்குள்ளிருந்து இன்னொரு Modi யை உருவாக்குவதற்கு RSS முயற்சி பண்ணுச்சு அப்படின்னா அது பட்னாவிஸ் தான்.
ம் ம் ஓகே.
அந்த பட்னாவிஸ் வந்து இன்னைக்கு துணை முதல்வராக இருக்கிறாரு. அவரு இங்க வந்து மீண்டும் பாரதிய ஜனதா தலைவராக கூட வரலாம். அவரையும் தேசிய அரசியலுக்கு கொண்டு வர வேண்டிய தேவை வந்து BJPக்கு இருக்கு. ஏன்னா RSSஆல நீண்ட காலமாக பயிற்சிக்குள்ளாக்கப்பட்டவர்.
ம் ம்
இப்போ வந்து yogi adityanath கூட வேற அமைப்பு தான் வச்சிருந்தாரு, RSS உடைய கிளை அமைப்பு தான்.
ம் ம்
அப்புறம் இன்னைக்கு சிஎம்மா இருக்கிறாரு.
அவரை விட மகாராஷ்டிராவிலேருந்து பட்னாவிஸை வந்து bjpக்கு ஒரு முக்கியமான முகமாக, இளம் ஏஜும் ரொம்ப வித்தியாசம் இருக்கிறதுனால வளர்த்தெடுத்தாங்க.
ம்
அவர் இன்னைக்கு மகாராஷ்டிராவுடைய அரசியல் சூழல் காரணமாக அவர் பின்தள்ளப்பட்டிருக்காரு.
ம் ம்
அந்த இடைவெளியை பயன்படுத்திக்கிட்டு அரசியலில் அவர் பின்தள்ளப்பட்டிருக்காரு.
ஓகே.
பாரதிய ஜனதாவில் அவருடைய செல்வாக்கு மட்டுப்படுத்தப்படுது. அவருடைய செல்வாக்கு மட்டுப்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கிறத தாண்டி RSS உடைய செல்வாக்கை மகாராஷ்டிராவுடைய பாஜகவுக்குள்ளேயும் அவங்க குறைக்கிறதுக்கான முயற்சிகள் ஈடுபடுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டெல்லாம் பல பத்திரிகையாளர்கள், அரசியல் ஆய்வாளர்கள் எழுதியிருக்காங்க.
ம் ம்
அப்போது devendra fadnavis மீண்டும் பாஜக தலைவராக கூட கொண்டு வரலாம். அவர் இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்ச பிறகு நான் என்னுடைய டெப்டி சிஎம் பதவியை ராஜினாமா பண்ண போறேன்லாம் கூட சொன்னார்.
ம் ம் ம்
அப்போ அந்த இடத்துல அவர் அவருடைய அதிருப்தியையும் வெளிப்படுத்தியிருக்காரு. அப்போ நிதின் கட்காரி அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காரு, பட்னாவிஸ் அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்காரு. இவர் மீண்டும் தலைவராவதற்கான வாய்ப்பு பட்னாவிஸை மையமாக வச்சு தான் பேச போறாங்க. இப்போ இந்த இடத்துல வந்து நிறைய இப்போ பாஜகவின் மீது RSSக்கு அதிருப்தி இருந்துச்சு.
ம்
அந்த அதிருப்தி காரணமாக தேர்தல் வேலை செய்யல, பின்னடைவை சந்திச்சிருக்கு. இப்போ பாஜகவும் RSSும் டேபிளில் உட்காந்து பேச வேண்டிய கட்டாயம் அவங்க ரெண்டு பேருக்குமே இருக்கு. இப்போ இந்த இடத்துல இதை பேசி முடிக்கிறதுக்கு இந்த கூட்டத்தை ஒரு முக்கியமான கூட்டமாக அவங்க வந்து பார்க்குறாங்க. RSS உடைய தலைமைகளும் இருக்கு, பாஜக தலைமையும் இருக்க போகுது. RSS இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே பாஜக ரொம்ப பலவீனமான அமைப்பு.
ம் ம் ம்
அது வந்து modi ஒரு பிரம்மாண்ட முகம், நான் ராமரை விட modi பெரியவர்னு பிரசாந்த் கிஷோர் பேசினதெல்லாம் எலெக்ஷனோட முடிஞ்சிருச்சு. இன்னொன்று, இங்கே 32 அமைப்புமே RSS கட்டுப்பாட்டில் உள்ள அமைப்பு.
ம் ஓகே.
அந்த 32ல் ஒன்று தான் பாஜக. அப்போ 31 அமைப்புடைய RSS நிர்வாகிகள், RSS தலைமை, RSS உடைய தலைமை நிர்வாக குழு, இது இந்த இடம் வந்து மெஜாரிட்டியான RSS உடைய ஐடியாலஜியும் RSS உடைய ஆதரவும், இன்னொரு பக்கம் பாஜக தேர்தலில் பின்னடைவை சந்தித்து மெஜாரிட்டியை இழந்து பலவீனமாக இருக்கக்கூடிய modi பாஜகவும் உட்கார்ந்து பேச போறாங்க.
ம்
அப்போ இந்த இடத்துல இந்த சமரசம் பேசி முடிக்கப்படுது. மீண்டும் Modi யோ அமித்ஷா எல்லாவற்றையும் தாண்டி RSS அப்படிங்கிறத அவங்க தேர்தல் முடிவுலேயே நிறுவிட்டாங்க, அதை நிலைநாட்ட போறாங்க அப்படிங்கிறத நம்ம இந்த இதில் பார்க்குறது.
ரைட். இப்போ யோகிக்கு கிடைச்ச ஒரு முகம் இந்தியாவில் ஒரு முகம் இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்படின்னும் போது இப்போ சிவராஜ் சிங் சௌகானும் ஏற்கனவே கொஞ்சம் தெரிஞ்சவர் தான். அப்படின்னும் போது devendra fadnavis வந்து மாநில கவர்மெண்ட்லேயே சுருங்கி போனவர், அந்த அரசியலே இருந்தவர். அவருக்கான முகம் இந்தியாவில் எப்படி இருக்குன்னு பார்க்க தலைவராக கொண்டு வந்தா அது சரியா இருக்குமா?
இல்லை, இப்போ jp nadda வை யாருக்கு தெரியும்?
ம் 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 ஓகே.
யாருக்கும் தெரியாது. நிதின் கட்காரி பாஜக தலைவராக இருந்தார், அப்போ அவரை யாருக்கும் தெரியாது. இந்த yogi adityanath அப்படிங்கிற ஒரு கூட அவர் சிஎம் ஆகிற வரைக்கும் அவரை யாருக்கும் தெரியாது. சிஎம் ஆகின பிறகு அவர் குரங்கு குட்டியை வச்சு புல்டோசர் ஆட்சி நடத்தி எதிர்மறை விமர்சனங்களின் வழியாக இந்தியாவில் பல இடங்களுக்கு தெரிஞ்சவர்.
ம்
shivraj singh chauhan 20 வருஷத்துமா மத்திய பிரதேசத்தில் சிஎம் இருக்காருங்கிறதே மத்திய பிரதேசத்தை தாண்டி வேற யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு அவரை பல்வேறு இடங்கள்ல கொண்டு வந்து நிறுத்துறாங்க. ஆனால் தேவேந்திர பட்னாவிஸும் அதே மாதிரி மாநில அரசியலுக்குள்ள இருந்தவர் தான் அவரு. ஆனால் ஒரு இளம் தலைவராக அவங்க ஏற்கனவே RSS வந்து உருவாக்கின ஒரு நபர், அவரை கொண்டு வந்து அங்கே விடுவாங்க.
ம்
அங்கே விட்ட பிறகு தினந்தோறும் பாஜக தலைவர் தேவேந்திர பட்னாவிஸ்னு தினமலர்லேருந்து நம்ம ஊரில் இருக்க எல்லா பத்திரிகையும் போட்டாங்கன்னா நம்ம ஆளுங்க தெரிஞ்சுக்க போகிறாங்க. அந்த வகையிலலாம் அவங்க வந்து யாருமே இப்போ எல் முருகன் ஒருத்தர் தமிழ்நாடு பாஜகவில் இருந்தாருன்னா யாருக்கும் தெரியாது தலைவராகிற வரைக்கும்.
ம் ம்
அப்புறம் அண்ணாமலை அவராது பாஜக RSSல இருந்தார், அண்ணாமலை வந்து இறக்குமதி செய்யப்பட்டவர், அவரே உடனடியாக தலைவராக்குனாங்க. இப்போ இந்த ஒரு பட்டியல் போட்டிருக்காங்க, அதில் ஹெச் ராஜாக்கு அடுத்து சக்கரவர்த்தின்னு ஒருத்தர் இருக்காரு. அந்த சக்கரவர்த்தி யாருன்னு யாருக்கும் தெரியாது.
அது ரைட்.
அது இப்போ கருப்பு முருகானந்தம் மாதிரி யாராவது 4 பேர் பார்த்துருப்பாங்க, எலெக்ஷன்லாம் நின்றுருக்காரு. இந்த சக்கரவர்த்தி யாருக்கும் தெரியாது. அப்போ அதெல்லாம் அவங்களுக்கு கவலை கிடையாது. அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த RSS உடைய 32 அமைப்புகள், அதோடைய நிர்வாகம், இந்த RSS உடைய மொத்த கட்டமைப்புகள் அதுக்கு தெரிஞ்சிருக்கணும். இந்த வேலை திட்டங்கள், இந்த கொள்கை இதுக்கு இருக்கிறவங்களா இருக்காங்களா அப்படிங்கிறதான் பார்ப்பாங்க. அந்த மாதிரி இவங்க வந்து இறக்குமதி செய்யப்பட்டு ஒருத்தரை முகமாக மாற்ற போகிறாங்க. அது இவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இவங்களை பொறுத்த வரைக்கும் அதிகாரம் இவங்க கட்டுப்பாட்டில் இருக்கா, இவங்களை மீறி இந்த RSS பொறுத்த வரைக்கும் RSSஐ தாண்டியான ஒரு பிம்பம்.
ம்
இப்போ பிரசாந்த் கிஷோர்லாம் பேசுனது இருக்குல்ல, ராமரை விட modi பெரியவர் அப்படின்னு, எங்களுக்கு Modi யும் அமித்ஷாவும் போதும் அப்படின்லாம் பேசுனது இருக்குல்ல, அதற்கான கவுண்டரு அந்த இடங்கள்ல இவங்க நம்மளை தாண்டி போயிடுவாங்களோ, நாளைக்கு பாஜகவிலும் தனியாக பிரிஞ்சு Modi யும் அமித்ஷாவும் ஒரு கட்சி ஆரம்பிச்சுட்டு போயிடுவாங்களோங்கிற பயம்லாம் கூட அவங்களுக்கு இருக்கும். அந்த இடங்களெல்லாம் பேசி முடிக்கிறது தான் அது. இப்போ இந்த இடத்துல வந்து அவங்க தேர்தல் வேலை குறித்து RSS ஏற்கனவே ரிவ்யூ பண்ணிருச்சு.
ம்
இந்த தேர்தலில் முக்கியமான இடமா அவங்க வந்து தலித்களுடைய வாக்குகள் அப்படிங்கிறது வந்து BJPக்கு பெருசாக டிரான்ஸ்ஃபர் ஆகலை, அது ஒரு பெரிய தோய்வை சந்திச்சிருக்கு அப்படின்னு அவங்க பேசியிருக்காங்க.
ஓகே.
VHPயை வந்து தலித் பகுதிகளில் வேலை செய்கிறத அவங்களுக்கு அஜெண்டாவாக கொடுத்துருக்காங்க.
ம் ம்
தலித் மக்கள்கிட்ட கிட்டத்தட்ட 600 900 கூட்டங்கள் நடத்துறது, அவங்க தலித் பகுதிகளுக்குள்ளே போய் பிரச்சாரம் பண்ணுறது, அவங்க வீடுகளில் சாப்பிட்றது, அவங்களுடைய உறவுகளை வளர்த்துக்கிறத VHPயுடைய தொண்டர்களுக்கு வேலையாக கொடுத்து அந்த வேலையை அவங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
ம் ம்
அப்போது தேர்தல் குறித்து RSS review பண்ணிருச்சு. ரிவ்யூ பண்ணி அதுக்கு கவுண்டர் வேலையை VHPக்கு கொடுத்துட்டாங்கன்னு மற்ற அமைப்புகளுக்கெல்லாம் கொடுத்துருப்பாங்க. அது நமக்கு ஒன்றும் செய்தியாக வரல, VHP கொடுத்தது மட்டும் வந்திருக்கு. அப்போ இந்த இடங்கள் குறித்தெல்லாம் அங்கே பேச போகிறாங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும்.
ரைட். இப்போ RSS உடைய நூற்றாண்டு விழா வந்து அடுத்த வருஷம் இருக்க போதுன்ற போது, இப்போ ஆட்சியும் எதிர்பார்த்த மாதிரி அமைஞ்சிருச்சு, ஆட்சியில் இருக்காங்கன்ற போது அதுக்கான பிளானிங்ஸ் எல்லாம் எப்படின்னு நினைக்கிறீங்க?
ஆமாம்,
பாஜக மூலமா சில விஷயங்களை செய்யறதுக்கான முற்படுவாங்கல்ல?
இல்லை, RSS வந்து ஆரம்பித்த நூற்றாண்டு விழா கொண்டாட போகிறாங்க. அதை அவங்க எப்படி செலிப்ரேட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற நமக்கு தெரில. RSSஐ பொறுத்த வரைக்கும் அது ஒரு வெளிப்படையான இயக்கமே கிடையாது. அது ஒரு தலைமறைவான இயக்கம்.
ம் ம்
இந்த விஜயதசமி அன்னைக்கு பேரணி போகும்போது அவ்வளோ பேர் RSSல இருக்கானானே நமக்கே தெரிய வரும்.
ரைட்.
அப்போ அப்படியா, ஆனால் வந்து அது வந்து அரசு நிர்வாகத்தின் வழியாக ஊடுருவி வர்றது, பத்திரிகைகளின் வழியாக ஊடுருவி வருது அப்படிங்கிற வகையில் அவங்க இன்னைக்கு அதிகாரத்துக்குள்ளே வந்திருக்காங்க. JP மூவ்மெண்ட்டுக்குள்ளே ஊடுருவுனதுலேருந்து பல இடங்கள்ல அவங்க அந்த மாதிரி ஊடுருவி வந்து ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியிருக்காங்க.
ம்
அதனால் நூற்றாண்டை இவங்க கொண்டாடுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஏன்னா RSSின் அது ஒரு வெளிப்படையாக இயங்காத ஒரு அமைப்பு. இப்போ தமிழ்நாட்டுக்கு RSS தலைவர் யாருன்னு நமக்கு தெரியாது.
ரைட்.
ஆனால் தமிழ்நாட்டுக்கு RSSக்கு 2 தலைவர் இருக்காங்க. வட தமிழகத்துக்கு ஒருத்தர், தென் தமிழகத்துக்கு ஒருத்தர், 2 பேர் இருக்காங்க.
ம் ம் ஓகே.
ஆனால் யாருமே நமக்கு தெரியாது. அப்போ வெளிப்படையாக அதை ஆர்ப்பாட்டம் பண்ணி பார்த்ததில்லை, போராட்டம் பண்ணி பார்த்ததில்லை, பொதுக்கூட்டம் நடத்தி பார்த்ததில்லை. ஆனால் அந்த அமைப்பு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள பல கலவரங்களையே முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம்
திடீர்னு ஒரு ஜாதி கட்சி தலைவர் செல்லக்குமார்னு நினைக்கிறேன், அவர் வந்து நான் RSS ஷாகாவுக்கு போனவன் அப்படிங்கிறாரு. அப்போ இந்த இடங்களுக்குள்ள இப்படி இயங்கக்கூடிய ஒரு அமைப்பு நூற்றாண்டை எப்படி கொண்டாடும் அப்படிங்கிறது நமக்கு தெரியலை. ஆனால் அதிகாரத்தில் BJPக்கு உள்ள RSS உடைய கரத்தை வலுப்படுத்துவாங்க.
ம்
இப்போ இந்த ஆட்சிக்கு வந்த உடனே வந்து அரசு ஊழியர்கள் RSSல் இருக்க தடை இல்லை அப்படின்னு வந்து ஒரு ஏற்கனவே போட்ட தடையை, வல்லபாய் பட்டேல் காலத்தில் போட்ட தடையை எடுத்து விடுறாங்க.
தலைவர்
RSS இப்போ வந்து இந்த இந்தியா கூட்டணியோட எதிர்ப்பால தடுத்து நிறுத்தப்படுச்சு. இப்போ லேட்டர் என்ட்ரியில் வந்து அதிகாரிகள் எடுக்கிறத அறிவிக்கிறாங்க.
ம் ம்
அப்போ RSS உடைய RSSஐ சேர்ந்தவர்கள் அரசு ஊழியராக இருக்கலாம், லேட்டர் என்ட்ரியா சிவில் சர்வீஸ் எடுக்கலாம்னா RSS காரங்களை தான் எடுக்க முயற்சி பண்ணிருக்க போறாங்க. இந்தியா கூட்டணி ஒரு வலுவான எதிர்ப்பை செய்து அதை தடுத்து நிறுத்தியிருக்காங்க.
ம்
அப்போ இந்த மாதிரி இன்னும் இந்த நிர்வாக கட்டமைப்புகளை எப்படி RSS மயப்படுத்துவது, இங்க இருக்கக்கூடிய அரசு கட்டமைப்புகளை இப்போ ஏற்கனவே இடி அவங்க பாஜக கட்டுப்பாட்டில் இருக்கு, வருமான வரித்துறையை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க.
ம்
உத்தரப்பிரதேசத்தில் எலெக்ஷன் இது எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணிட்டு 21ஆம் தேதி எக்ஸாம் லெட்டர் அனுப்பிட்டு தேர்வே நடத்தாம RSS காரங்களை மட்டுமே RSS உடைய மாவட்ட அளவில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தவங்களெல்லாம் அரசு வேலைக்கு எடுத்திருக்காங்க. உத்தரப்பிரதேசம் நடந்திருக்கு, உத்தரகாண்டில் நடந்திருக்கு. அப்போ இது மாதிரி ஊடுருவுகிற வேலை, இந்த வேலைகளை அவங்க இன்னும் ஸ்திரப்படுத்துவாங்க. ஒருவேளை ஒரு பெரிய மாநாடு அவங்க நடத்த போறதில்ல, நாக்பூரில் ஒரு பெரிய கூட்டம் போடலாம், அங்கே நரேந்திர Modi யிலிருந்து இந்தியாவுடைய முக்கியமான தலைவர்கள் கலந்துக்கலாம். இதில் அடுத்த கட்டத்துக்கு RSS நகருது.
ம்
உலக அளவில் இருக்கக்கூடிய வலதுசாரிகளோடு அவங்க வந்து தங்களுடைய நெருக்கத்தை வலுப்படுத்துறாங்க.
ஓகே.
நாங்கள் வந்து அந்த ஒரு பழமையான ஒரு பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாட்டை பேணக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லி உலகத்தில் இருக்கக்கூடிய இதே மாதிரியான வலதுசாரி அமைப்புகள், பிற்போக்குத்தனமான அமைப்புகள், கலாச்சாரம் பண்பாடுங்கிற பேரில் பழமைவாதத்தை முன்வைக்கக்கூடிய அமைப்புகளோடு அவங்க தங்களை இணைச்சிக்கிறாங்க. அது சம்பந்தமாக அவங்க வந்து லண்டனில், அமெரிக்காவில், இப்படி பல ஐரோப்பா நாடுகள்லையும் சரி அமெரிக்காவிலையும் சரி பல்வேறு கூட்டங்களில் இந்த சர்வதேச பழமைவாதிகள் பண்பாடு அப்படிங்கிற பேரில் இருக்கக்கூடிய வலதுசாரிகளோட RSS உடைய நெட்வொர்க்கை வலுப்படுத்துறாங்க.
ம்
ஏற்கனவே வந்து உலகம் முழுக்கவே RSS காரங்க அதிகமாக ஊடுருவி இருக்கிறாங்க. ஒரு நாட்டில் அந்த நாட்டில் இல்லாமல் வேறொரு நிலப்பரப்பு ஒரு அரசியல் இருக்குது. அந்த அரசியல் இந்தியா முழுக்க இருக்கு.
ம்
இந்த இந்திய அரசியலுக்குள்ள இந்தியாவுக்கு வெளியில இருந்து கருத்துக்களை உருவாக்குறவங்க பல்வேறு வகையில வினைபுரிகிறாங்க அப்படிங்கிறது குறித்தெல்லாம் RSS சம்மந்தப்பட்டு ஆய்வுகள்லாம் வந்திருக்கு.
ஓகே. ம்
ஆசிரியர் வீரமணி கூட இந்த ட்ரோஜன் குதிரை அப்படிங்கிற புத்தகத்துல அதை பத்தி எழுதியிருப்பார். அப்போ இந்தியாவுக்கு இதே மாதிரி இந்த சேவா பாரதி மாதிரியான அமைப்புகளுக்கு அவங்க அந்த பழங்குடிகளுக்கு வேலை செய்யறதுக்கு ஒரு அமைப்பு வச்சிருக்காங்க.
ம்
இந்த மாதிரியான அமைப்புகளுக்கெல்லாம் கூட வெளிநாடுகள்லேருந்து நிறைய நிதியை வந்து இங்கே இறக்குமதி பண்ணுறாங்க. இதெல்லாம் RSS உடைய வேலை திட்டத்துக்கு, மதமாற்றத்துக்கு, மதமாற்றத்தை தடுக்கிறோங்கிற பேரில் கலவரங்களுக்கு, மதவெறிக்கெல்லாம் பயன்படுத்தப்படுது. அப்போ ஏற்கனவே வந்து RSS வந்து இந்த உலகம் முழுக்கவே தங்களுடைய ஆட்களை வச்சிருக்காங்க.
ம்
அவங்க இந்தியாவுடைய அரசியலில் தலையிடுறாங்க, இந்தியாவுடைய அரசியலில் கருத்துருவாக்கத்தில் ஈடுபடுறாங்க. அந்த மாதிரி உருவாக்குறவங்க ரொம்ப ஆபத்தானவங்க. ஏன்னா அவங்க வந்து இங்கே இல்லை. இப்போ நம்ம நாம் தமிழரே பார்க்குறோம், அவனுக்கு இந்தியாவில் ஓட்டே இருக்காது.
ம்
ஆனால் அவன் எங்கேயோ இருந்துட்டு இங்கே உள்ள அரசியலில் பயங்கரமான கருத்துருவாக்கத்தை பண்ணுறாங்கல்ல.
ரைட்.
இதே வேலையை RSSும் பண்ணுது.
அவன் வந்து அமெரிக்காவில் சிட்டிசன்ஷிப் வச்சுருப்பான், ஆஸ்திரேலியாவில் சிட்டிசன்ஷிப் வச்சுருப்பான். இங்கேருந்து போன அப்பர் கேஸ்ட் RSS ideology ஆட்களாக இருப்பாங்க. இந்த ஒரு இங்கே நிறைய அமைப்புகள் வச்சுருக்காங்கல்ல, அது ஏதோ ஒரு வகையில் சேவை அமைப்பு, சேவா பாரதி, இப்படி பல பேர்கள்ல அங்கே வச்சுக்கிட்டு அங்கேருந்து நிதியை கலெக்ட் பண்ணி அந்த நிதியை இங்கே அனுப்புறது சேவாங்கிற பேரில்.
ம்
அங்கேருந்து கருத்துருவாக்கம் பண்ணி இங்கே ஒப்பீனியனை கிரியேட் பண்ணுறது. RSSக்கு சம்பந்தமான ஆய்வு கட்டுரைகளை அவங்க இந்தியாவுக்கு பழமைவாதத்தையும் RSS உடைய இந்த சனாதன இதெல்லாத்தையும் குளோரிஃபை பண்ணி கட்டுரைகளை பெரிய மேகசின்ஸில் உலகம் முழுக்க அறிவு ஜீவிகளுக்கு மத்தியில் வரக்கூடிய கட்டுரைகளில் எழுதுறது. இந்த வேலையெல்லாம் அவங்களுடைய இவங்களுடைய ஆட்கள் அங்கேருந்து பண்ணுறாங்க.
ம்
இப்போ நேரடியாக வலதுசாரிகளோட கிறித்தவ பழமைவாதம் இங்கே வந்து வெள்ளை சங்கின்னு பேச வேண்டியது, பாதிரியார்களை பாவாடன்னு சொல்ல வேண்டியது.
ம்
ஆனால் அங்கே இருக்கக்கூடிய கிறித்தவ பழமைவாதிகள், யூத பழமைவாதிகளோட தங்களை ஒரு வந்து தொடர்பு ஏற்படுத்திக்கிறது. அப்போ ஒரு இந்தியாவுடைய பண்பாடு, கலாச்சாரம் இதையெல்லாம் காக்கக்கூடிய அமைப்புங்கிற பேரில் சர்வதேச அளவில் தனக்கு ஒரு தன்னுடைய அரசியலுக்கான அங்கீகாரத்தையும் இதையும் உருவாக்கக்கூடிய வேலைகளை அவங்க வந்து இப்போ சமீபத்தில் ரொம்ப விரிவுபடுத்தியிருக்காங்க.
ம்
வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய RSS காரங்களை தாண்டி அங்கே இருக்கக்கூடிய பழமைவாதிகளோடு நெட்வொர்க்கை உருவாக்குறது. இப்போ வந்து கம்யூனிஸ்டுகள்லாம் உலகம் முழுக்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளோட உறவுகளை ஏற்படுத்திக்குவாங்க.
ம்
ஒரு அகிலம் அப்படிங்கிற பேரில் பல கூட்டங்கள் நடத்துவாங்க. அந்த மாதிரி இந்த பிற்போக்குவாதிகள் தங்களுடைய பிற்போக்குத்தனத்துக்கான ஆதரவை சர்வதேச அளவில் உருவாக்குறாங்க. அந்த வகையில் RSS வந்து தன்னுடைய நூற்றாண்டு விழாவை இன்னும் இந்தியாவை கட்டுப்படுத்துவது, இன்னும் இந்தியாவை இந்துமயப்படுத்துவது, இன்னும் இந்தியாவை வந்து பார்ப்பனமயப்படுத்துவது, இன்னும் இந்தியாவை பின்னோக்கி இழுக்கிறது, மீண்டும் வந்து ஒரு சனாதன அரசை இன்னும் வலுப்படுத்துறது, இவங்களால ஜீரணிக்க முடியாத அளவுக்கு தலித்களுடைய ஓபிசிகளுடைய எழுச்சி இருக்கு, இதை எல்லாத்தையும் மட்டுப்படுத்துறதுக்கான திட்டங்களை போடுவாங்க.
ம்
இந்த மாதிரி தங்களுக்கான சர்வதேச தொடர்புகளை விரிவுபடுத்துவாங்க. மற்ற தாண்டி அதை செலிப்ரேஷனாக கொண்டாடுறது அவங்க கல்ட்டில் கிடையாது. ஒருவேளை அதை பிரேக் பண்ணுறாங்களா நமக்கு தெரில.
ரைட். இந்த மீட்டிங் என்ன மாதிரி தாக்கத்தை கொடுக்குதுன்னு பொறுத்துன்னு பார்க்கலாம். அடுத்து வந்து ஒரு செய்தியை பார்க்க முடிஞ்சது, ரெண்டு செய்தி மொத்தம் பள்ளிக்கல்வித்துறையில. PM Sri பள்ளிகளுக்கு நீங்கள் கையெழுத்து போடுன்னு சொல்லி தர்மேந்திர பிரதான் அவர்கள் சொல்றாரு. இன்னொரு பக்கம் பார்க்கும்போது நம்ம ஆகஸ்ட் மாதம் வர வேண்டிய நிதி வந்து 573 கோடி வராமல் இருக்கு தமிழ்நாட்டுக்கு. அது மூலமா ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்க முடியலன்னு சொல்லிட்டு அமைச்சர்லாம் பேசுறாரு. இந்த ரெண்டு செய்தியை வந்து எப்படி பாக்குறீங்க?
இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. அதாவது இந்த PM Sri மட்டும் கிடையாது, ஏற்கனவே நிதி மையப்படுத்தி மாநில அரசுகளுடைய கொள்கைகளில் தலையிடுற வேலையை BJP தொடர்ச்சியாக பண்ணிக்கிட்டு இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு இது பண்ணாங்க, இப்போ மின்சார கட்டணம் உயர்வு ஏற்பட்டுச்சு.
ம் ம்
அது ஒன்றிய அரசாங்கத்துடைய தலையீட்டால அவங்களுடைய கொள்கை முடிவால இங்கே மின்சார வாரியத்துக்கு வரக்கூடிய பல்வேறு மானியங்கள் இதெல்லாம் பெறதுக்கு அதை நிகழ்த்த வேண்டிய கட்டாயம் ஏற்படுது.
ம் ம்
தமிழ்நாட்டில் சொத்து வரி ஏற்றப்பட்டுச்சு. ஏற்கனவே வந்து உள்ளாட்சி அமைப்புகளுக்கு கொடுக்க வேண்டிய நிதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த தூய்மை இந்தியா 2.0, அம்ருதா, இப்படி பல வகைகளில் இந்த சென்ட்ரலி ஸ்பான்சர் ஸ்கீம் வழியாக கொடுக்கணும்.
ம்
அதை நீங்கள் வாங்கணும் அப்படின்னா இந்த சொத்து வரி மற்றும் காலிமனை வரிகளாக நீங்கள் கூட்டணும் அப்படிங்கிறத ஃபினான்ஸ் கமிஷன் 15வது ஃபினான்ஸ் கமிஷனோட ரெக்கமெண்டேஷன். அதை நீங்கள் பூர்த்தி பண்ணாதான் இந்த நிதியை வாங்க முடியும் அப்படின்னு ஒரு அழுத்தம் கொடுக்குறாங்க.
ம்
அடுத்து இந்த பிஎம்சி ஸ்கூலில் நீங்கள் சேரணும். இப்போ தமிழ்நாடு மட்டும் இல்லை, டெல்லி, பஞ்சாப், Kerala, வெஸ்ட் பெங்கால் இவங்க எல்லாருமே இந்த பிஎம்சி ஸ்கூலில் சேர முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு அரசு இதில் மும்மொழி கொள்கை எங்களால் ஏற்றுக்க முடியாதுன்னு ஒரு டிராஃப்டே கொடுத்துருக்கு. ஆனாலும் இந்த பணத்தை வாங்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து எங்கள் கொள்கையை எடுக்கணும் அப்படின்னா ஒரு மாநில அரசாங்கத்துக்கு தன்னுடைய அரசியல், பொருளாதார, சமூக காரணங்களுக்குள்ள இருந்து தன்னுடைய பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒரு திட்டமிட முடியும், தங்களுடைய நகராட்சி நிர்வாகத்துக்கு ஒரு திட்டமிட முடியும், உள்ளாட்சி நிர்வாகத்துக்கு ஒரு திட்டமிட முடியும், வேளாண் துறைக்கு ஒரு திட்டமிட முடியும்.
பிஎம்சி. ம்
இந்த திட்டங்கள் எதுக்குமே திட்டமிட முடியாத ஒரு நிதி சுமையே இந்த திட்டங்கள் வழியாக அவங்க ஏற்படுத்துறாங்க. இந்த சென்ட்ரலி ஸ்பான்சர் ஸ்கீம் அப்படிங்கிறது ஏற்கனவே தமிழ்நாடு நிதியமைச்சராக இருந்தப்ப பழனிவேல் தியாகராஜன் அது குறித்தெல்லாம் பேசியிருக்காரு.
ம்
60க்கு 40ன்னு சொல்லுவாங்க, அப்புறம் நாங்கள் 70 செலவு பண்ணுவோம், அவங்க 25 செலவு பண்ணுவாங்க அப்படின்னு.
ம்
இதுதான் நம்ம பிரதம மந்திரி வீட்டு திட்டத்தில் நடந்துச்சு.
ரைட் ரைட்.
இப்படி பல திட்டங்கள்ல நடந்திருக்கு. இந்த இதில் தமிழ்நா முன்னாள் தெலுங்கானா நிதியமைச்சர் வந்து இது குறித்து பேசியிருக்காரு.
ம்
தமிழ்நாடு தான் முதல்ல அப்போஸ் பண்ணிச்சு, அதை ஃபாலோ பண்ணி அவர் பேசினார். அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, மாநில அரசாங்கத்துக்கு திட்டங்கள் போட முடியலை, இவங்க ஒரு திட்டத்தை கொடுக்குறாங்க, அந்த திட்டத்துக்கு இப்போ தமிழ்நாட்டுக்கு ஒரு பள்ளிக்கல்வித்துறைக்கு ஒரு பட்ஜெட் இருக்கு, ஒரு திட்டம் இருக்கு.
ம் ம்
இந்த திட்டத்துக்கு தான் தமிழ்நாடு தன்னுடைய நிதியை செலவு பண்ண முடியும். நீங்க பிஎம்சின்னு ஒரு ஸ்கூல் கொண்டு வர்றீங்க, ஒரு திட்டம் கொண்டு வர்றீங்க, அதுக்கு நான் செலவு பண்ணா அப்போ நான் என்னுடைய சமூக சூழலுக்கு ஏற்ற மாதிரி எப்படி திட்டங்களை போட முடியும்?
ம்
இந்த இடங்கள்ல மாநில அரசுக்கு தேவையில்லாத நிதிச்சுமையை தான் இந்த இப்போ இதுலேயே 1000 கோடி ரூபாய்க்கு மேலே தமிழ்நாடு தான் இந்த சர்வ ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்தில் சம்ஸ்கார சக்ஷா அபியானா அந்த SSA அதுக்கு செலவு பண்ணுது.
எஸ்எஸ்ஏ. ஆ
அப்போ இதெல்லாம் மாநில அரசாங்கத்துடைய திட்டங்களுக்கு செலவு பண்ண முடியாத ஒரு சிக்கலை ஏற்படுத்துது.
ம்
அதுக்கும் நீங்கள் நிதியை கொடுக்கல. இப்போ இந்த இதுக்கு 573 கோடி போன நிதியாண்டு 23-24 நிதியாண்டுக்குள்ள ஒரு 240 கோடி ரூபாயை கொடுக்கல. அப்போ இந்த இடங்கள்ல வந்து நிதியை மையமாக வச்சு மாநில அரசாங்கம் தங்களுடைய கொள்கைகளை, கொள்கை முடிவுகளை எடுக்க விடாம தடுக்கிறது, இவங்களுடைய கொள்கையை திணிக்கிறது.
ம்
நான் உனக்கு பணம் தரணும்னா நீ இதை பண்ணுங்க அப்படின்னு மக்கள் விரோத செயல்பாடுகளை நோக்கி மாநில அரசாங்கத்தை தள்ளுறது. அவங்களுக்கு இருக்கக்கூடிய இப்போ தமிழ்நாடு இப்போ நீங்கள் பொறுத்த வரைக்கும் பள்ளிக்கல்வித்துறை தாண்டி உயர்கல்விக்கு போகக்கூடிய GER ரேஷியோவில் இந்தியாவிலே ஃபர்ஸ்ட்.
ம் ரைட்.
எங்களுக்கு ஒரு ஸ்கூலை எப்படி நடத்தணும்னு நீ சொல்லி கொடுத்து அதில் தான் நான் உனக்கு பணமே தருவேன் அப்படின்னு சொல்றது வந்து அயோக்கியத்தனம். அதைத்தான் இப்போ தர்மேந்திர பிரதான் இந்த வழியாக திரும்பவும் கடிதம் எழுதியிருக்காரு. இதை வந்து அவங்க தொடர்ச்சியாக பண்ணுறாங்க. அது மின்சாரத்துறையாக இருக்கலாம், உள்ளாட்சி நிர்வாகமாக இருக்கலாம், இது இருக்கலாம்.
ம்
இப்போ மாநில அரசுக்கு வந்து கொடுக்க வேண்டிய நிதியை நீங்கள் ஏற்கனவே குறைச்சிட்டீங்க. தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நிதிக்குழுவிலையும் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய நிதி குறைஞ்சிருக்கு. இந்த 1971 மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பதிலாக 11 மக்கள் தொகை கணக்கெடுப்பை கொண்டு வந்ததுனால குறையுது.
ம்
பெட்ரோல் டீசல் மீதான வரிகளில் மாநில அரசுக்கு பிரித்து கொடுக்க வேண்டிய வரியை குறைச்சிட்டு பிரித்து கொடுக்க தேவையில்லாத செஸ்ஸு, சர்ச்சார்ஜ் இதெல்லாம் வந்து நீங்கள் அதிகப்படுத்தி அதுலேயும் ஒன்றிய அரசாங்கம் தான் எடுத்துக்கிறீங்க. இன்னைக்கு வந்து இப்போ திட்டங்களுக்கு கொடுக்குற பணத்தையாவது நீங்கள் கொடுக்கணும். இப்போ வந்து மெட்ரோ ரயில் இருக்குது, 12,000 கோடி ரூபாய் கொடுக்கல.
ம் ம்
அதுல மாநில அரசு ஒரு நிதிச்சுமையை எதிர்கொள்ளுது. அடுத்து பள்ளிக்கல்வித்துறை இது பண்ணீங்கன்னா அப்போ மாநில அரசாங்கத்தை நிதி ரீதியாக முடக்கிற வேலையை பார்க்குறீங்க. இப்போ தமிழ்ல இப்போ ஒரு ஆய்வு, இந்த 15வது நிதி கமிஷனை என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த மாநில மக்களுக்கு செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்கு பார்த்தீங்களா, நலத்திட்டங்கள் செய்ய வேண்டிய செலவினங்களுக்கான பொறுப்பு அதிகமாக யாருக்கு இருக்கு அப்படின்னா மாநில அரசாங்கம் தான் இருக்குது.
ம். ரைட்.
கிட்டத்தட்ட 62% மேலே மாநில அரசாங்கத்துக்கு தான் இருக்குது.
ம்.
ஆனால் ரிசோர்ஸ் மாநில அரசாங்கத்திட்ட 34% 35% தான் இருக்குது.
ஓகே.
ஆனால் ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட ரிசோர்ஸ் 67% மேலே இருக்குது.
ம். ம்.
ஆனால் அவங்க பொறுப்பு வந்து 36% தான் இருக்குது. அப்போ பொறுப்பு எந்த அளவுக்கு மாநில அரசாங்கத்துக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு நிதி ஒன்றிய அரசாங்கத்துக்கிட்ட இருக்கு. எந்த அளவுக்கு மாநில அரசாங்கத்துக்கு நிதி இருக்கோ அந்த அளவுக்கு தான் பொறுப்பை நீங்க எடுத்துக்கிறீங்க. அப்போ நீங்க பொறுப்பையும் எடுத்துக்க மாட்டீங்க, நிதியையும் பிரிச்சு கொடுக்க மாட்டீங்க.
ம்.
கொடுக்கக்கூடிய இந்த குறைஞ்ச நிதிக்கும் உங்களுடைய கொள்கைகளை வந்து இங்க அமல்படுத்தணும்னு ஆசைப்படுவீங்க அப்படின்னா இது இந்தியாவில் மாநில அரசாங்கத்துடைய நிதி இறையாண்மையை கேள்விக்குள்ளாக்குது. ஒரு மாநிலத்துடைய கொள்கைகளை ஒரு இப்போ தமிழ்நாடு இவ்வளவு பெரிய வளர்ச்சி, அது GER இருக்கலாம், இன்னும் பல்வேறு விஷயங்கள் அடைஞ்சிருக்கு அப்படின்னா அது முழுக்க முழுக்க இந்த அரசியல் சமூக நலத்திட்டங்களை மாநில அரசாங்கம் திட்டமிட்டு உருவாக்குனது.
ம். ம்.
அதுக்கு நிதி நிறுத்துறதன் மூலமா இதை வந்து நீங்க தடுக்க பாக்குறீங்க அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கலாம்.
ரைட். இதுல குறிப்பா பாஜக சொல்றது என்னன்னா, எஸ்எஸ்ஏ வந்து காங்கிரஸ் ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டது. இப்போ அது வந்து சர்வ சிக்ஷா அபியான், இது வந்து சமக்ர சிக்ஷா அபியான் சொல்றாங்க. ரெண்டுக்கு என்ன வேறுபாடு?
இல்ல இப்போ
அது நீங்க தானே கொண்டு வந்தீங்க அப்படின்ற காரணத்தை முன்வைக்கிறாங்க.
சர்வ சிக்ஷா அபியானா கொண்டு வந்தாங்க. இதை வந்து புதிய கல்விக் கொள்கையோட 2020 புதிய கல்விக் கொள்கையோட சேர்த்தது யாரு?
ஓகே.
இதை வந்து பிரைம் மினிஸ்டர் ஸ்ரீ ஸ்கூலோட கனெக்ட் பண்ணது யாரு?
ம். ம்.
இந்த இதுல மும்மொழி கொள்கையை கொண்டு வந்து திணிச்சது யாரு? இதுல மும்மொழி கொள்கையை ஏத்துக்கல அப்படின்னா நிதி தர மாட்டோம் அப்படின்னு தடுக்கிறது யாரு? இப்ப இந்த இடம் தான் இருக்கு. இப்ப வந்து ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்துக்குள்ள நாங்க இணைய மாட்டோம் அப்படின்னு வந்து மாநில அரசாங்கம் சொல்லலை.
ம். ம். ம்.
நீங்க அதை புதிய கல்விக் கொள்கையோட இணைக்காதீங்க, அந்த புதிய கல்விக் கொள்கையை எங்க மேல திணிக்காதீங்க, அந்த புதிய கல்விக் கொள்கையோ இந்த பிரதமர் ஸ்ரீ ஸ்கூல் அப்படிங்கிற பேர்ல அது வழியா எங்களுக்கு மும்மொழி கொள்கையை திணிக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்களா? இல்ல ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்துக்குள்ள மாநில அரசு வரமாட்டோம் அப்படின்னு சொல்றாங்களா?
ஓகே.
ஒருங்கிணைந்த கல்வி திட்டத்துக்குள்ள வரமாட்டோம்னு சொல்லல.
ம். ம்.
புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க முடியாது, பிரதமர் ஸ்ரீ ஸ்கூல் அதுல வரக்கூடிய நீங்க திணிக்கக்கூடிய உங்களுடைய கொள்கைகளை ஏத்துக்க முடியாதுன்னு சொல்றாங்க. இதை வந்து இவங்க அதோட கனெக்ட் பண்ணி பேசுறதே முதல்ல தப்பு.
ம். ம்.
அதே மாதிரி நிதியை நீங்க ஒரு விஷயத்தை திணிச்சு அதுக்கு இப்போ நிதியை தர மாட்டோம்னு சொல்றீங்க. இப்போ வந்து இந்த எஸ்எஸ்ஏவை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னா எஸ்எஸ்ஏக்கு நீ நிதி கேட்கலாமான்னு கேட்கலாம். நீங்க அதை புதிய கல்விக் கொள்கையோட இணைச்சிக்கிட்டு அதுக்கு பேரை மாத்திக்கிட்டு அப்படி செய்யாதீங்க அப்படிங்கிறது தான் இப்போ ஒரு முக்கியமான கேள்வி. அது சர்வ சிக்ஷா அபியானாவே இருந்துட்டு போது நீ நிதியை கொடு, அவ்வளவுதானே, அது இருந்துட்டு போகுது.
ம். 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 ரைட். ரைட்.
இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை?
ரைட். தொடர்ந்து இவங்களுடைய பல்வேறு முரண்பாடுகளை பாதிக்கப்பட போகிறது என்னமோ மாணவர்கள். இப்போ ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுலன்னு சொல்றாங்க.
ஆமா
அடுத்தது மாணவரோட கல்வி தான் பாதிக்குன்ற சூழல் தான் நம்மளால பார்க்க முடியுது.
ஆமா, அடிப்படையில இது வந்து தமிழ்நாட்டுடைய கல்விச்சூழலுக்கு எதிரானது, தமிழ்நாட்டுடைய அரசியல் சமூக சூழலுக்கு எதிரானது.
இது எங்க போய் நிறுத்துன்னு தெரியல. ம்.
இவங்க வெவ்வேறு துறைகள்ல இதை முன்வைக்கிறாங்க. அந்த இடம் தான் வந்து இதுல இருக்கிறதுலே ஆபத்தானது.
ரைட். இது குறித்து பல்வேறு விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.